உலகமெங்கும் இருக்கும் எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு 30 நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் 14/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உச்சம். சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்றார். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ 3 நாள் 4 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களது களத்திராதிபதி சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த களத்திராதிபதி உங்களுக்கு இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல கூட்டணி அமைத்து ஏகப்பட்ட கிரக கூட்டணி, அதே சமயம் யுத்த கூட்டணி ஏதோ நடந்துட்டு தனவரவு கொடுத்தார். ஆனால் ரொம்ப டைட்டாக கொடுத்தார். அடுத்து வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, ஆனால் நிறைவேற்ற முடியல, லேட்டாக பண்ணீங்க. சரி, குடும்பத்துக்கு தேவையானதை ஏதோ வாங்கி போட்டீங்க, சரியா? அந்த மாதிரிலாம் ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு சூரிய பகவான் ஏதோ ஒன்று. இப்போ எங்கே வர்றார்? மூன்றாம் இடம் சகாயம். சகாயஸ்தானம்னாலே முயற்சிகள், அதுவும் உச்சம்.
உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுக்கு களத்திராதிபதி, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் சொல்லுவாங்க உங்களோட ராசிநாதனுக்கு அவர் பகை கிரகம், நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னா அந்த பகை கிரகம் 1ஆம் இடத்துல நல்லா பண்ண மாட்டார், 2ஆம் இடத்துலையும் பண்ண மாட்டார், 3லேயும் பண்ண மாட்டார், 4லேயும் பண்ண மாட்டார், 12 வரைக்கும் நல்லது பண்ண மாட்டார்னா அப்புறம் என்ன இருக்குது? அவர் இருக்கிற இடத்தின் ஸ்தானத்தை பொறுத்து அந்த ஸ்தானத்துக்கு உண்டான காரகத்துவத்தை கண்டிப்பாக கொடுப்பார், அந்த பாவகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ இந்த சகாயஸ்தானம் அப்படிங்கும்போது 3, 6, 10, 11லாம் உபஜயஸ்தானம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நன்மையை கொடுக்கறதுக்காகவே தான் அந்த கிரகங்கள்லாம் அங்கே வரும். அப்போ இருக்கிற இடம், அதாவது பகை கிரகமாக இருந்தாலும் நீச்ச கிரகமாக இருந்தாலும் இருக்கிற ஸ்தான பலம் நல்லபடியாக இருந்ததுனாலே கண்டிப்பாக அந்த ஸ்தானம் விருத்தி அடையும். அப்போ சகாயஸ்தானம் அப்படிங்கும்போது அந்த ஸ்தான பலம் நல்லபடியாக இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி அடையும், உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் யாராவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத ஒரு பொருளாதார முன்னேற்றம், இல்லைன்னா பதவி, இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இவர்களுக்கெல்லாம் இருக்குது. அதேமாரி எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதே புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். கவலையே படாத. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வரும். ஏன்னா உச்சம் 3ஆம் இடத்துல உச்சமடைந்த சூரிய பகவான் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். 14/5/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் முழு உச்ச பலத்தோட வர்றார். அப்போ என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், முயற்சிகளை விடாமல் செய்யணும். கண்டிப்பாக அந்த முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். ஏன்னா உச்ச சூரியன் கண்டிப்பாக கொடுப்பார், ஒரு ஞானத்தை கொடுப்பார். அப்போ நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. நல்லபடியாக ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம். பரபரப்பாக இருப்பீங்க. அதுவும் மேனேஜர் அப்படின்னா கேட்கவே வேண்டாம். அவங்களுக்கு ஏதாவது அதுக்கடுத்து உண்டான ஒரு உயர்வு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். டெப்டி மேனேஜர் அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு மேலே ஏதாவது கிடைச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார், கண்டிப்பாக மேனேஜராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இந்த மாதிரிலாம் நிறைய பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் 4, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இவர் வரும்போது சொத்து சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த ஒரு வீடு வாங்குறது, மனையாவது வாங்கி போட்டுடலாம், இல்லை ஒரு வண்டி வாகனத்தையாவது மாற்றிட்டேன் ஐயா, ஒரு டூ வீலரில் எவ்வளோ நாள் தான் போகிறது, நம்ம ஒரு இது வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா அந்த திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், அப்போ கும்பராசியை சேர்ந்த எல்லாருக்குமே வாகனம் வாங்கலாமா, வாங்க முடியுமா? உங்களோட தசாபுக்தி அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் வாங்க போட்ட திட்டம் நீங்கள் ரெடியாக இருந்தீங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வாங்கிடுவீங்க. இல்லைன்னா தசாபுக்தி பார்த்து தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் சொல்ல முடியும். சரியா? சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதுவும் தாயார் வழி உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் நினைச்சதெல்லாம் சக்ஸஸாக சாதிச்சுக்கலாம். அடுத்தபடியாக 11/5/2025 முதல் 14/5/2025 இருக்கலாம் களத்திராதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் அவரே டிராவல் பண்ணுறார், ஓன் வெஹிக்கிள். அப்போ என்ன அப்படின்னா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல என்னென்னா நண்பர்கள்ட்ட தேவையில்லாத வாக்குவாதம்லாம் வேண்டாம். சரியா? அதை மட்டும் விட்டுட்டு நண்பர்களை அனுசரித்து போனீங்கன்னா வெற்றிகள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா களத்திராதிபதி சகாயஸ்தானத்தில் தான் இருக்கார், ஒன்றும் மிகப்பெரிய பாதகஸ்தானத்தில் இல்லை. மூன்றாவது இடம் அப்படிங்கும்போது உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகராகிய சூரிய பகவானிற்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் 6 மணி முதல் 7 மணி வரைக்குள்ளாக ஒரு நெய் தீபம் போட்டு வாங்கோ. சூரிய ஹோரை காலையில் சூரிய பகவான் காலையில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 7 சூரிய ஹோரை. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது களத்திராதிபதி சகாயஸ்தானத்தில் இருந்து கொண்டு உச்சமடைந்து அற்புதமான முயற்சிகளை முன்னேற்றி உங்களை ஒருவித உயரத்திற்கு கொண்டு செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.